சர்வதேச கிக் பாக்சிங் போட்டியில் பங்கேற்று பதக்கங்கள் பெற்று வந்த தனியார் பள்ளி மாணவர்களுக்கு சிவகங்கையில் பாராட்டு விழா நடைபெற்றது. சமீபத்தில் டெல்லியில் நடைபெற்ற சர்வதேச கிக் பாக்சிங் போட்டியில் 61 நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் களமிறங்கினர். தமிழக அணியின் சார்பில் பங்கேற்ற சிவகங்கை தனியார் பள்ளி 6ஆம் வகுப்பு மாணவன் விஸ்வகிரீஷ் 47 கிலோ பிரிவில் வெள்ளிப் பதக்கமும், 3ஆம் வகுப்பு மாணவன் ருத்வின் பிரபு 27 கிலோ பிரிவில் வெண்கலப் பதக்கத்தையும் பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தனர். சாதனை படைத்து திரும்பிய மாணவர்களுக்கு சிவகங்கை அரண்மனை வாயில் முன்பு உள்ள சண்முகராஜா கலை அரங்கத்தில் சிவகங்கை நகர மக்கள் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. பதக்கங்கள் பெற்று திரும்பிய மாணவர்கள், பயிற்சியாளர்களுக்கு நகர்மன்ற தலைவர் துரை ஆனந்த் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் சாலை அணிவித்து பாராட்டினர்.
அதே மாதிரி செந்தில்வேல் தம்பி நம்மளுடைய முன்னாள் மாணவர் என்பதிலையும், தங்கப்பதக்கம் பெற்ற மாணவர் நம்மளுடைய முன்னாள் மாணவர் என்பதிலையும் பெருமையோடு இங்கே நான் அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அண்ணன் துரையானந்த் அவர்களுடைய கரங்களினாலே மாணவ செல்வங்களுக்கு மரியாதை செய்யுமாறு அன்போடு
ஆ, நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆமாம் சார், அப்படியே இருங்க. Okay sir.
மரியாதை செலுத்த விரும்புகிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. இன்னும் பல இந்த வெற்றி காரணமே எங்களுடைய பெற்றோர் மணிஷ் சர்மா அவர்களையும் அண்ணன் துரையானந்த் அவர்கள் திருக்கரங்களினாலே என்னுடைய வில்வித்தை போட்டியிலே மாவட்ட அளவில் பரிசு நகர்மன்ற தலைவருடைய சொந்த முயற்சி. ருத்வின் பிரபுவிற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பயிற்சியாளர்களுக்கு மரியாதை செய்யும். அதனால பயிற்சியாளர்களை இங்கே கௌரவிப்பதில் நம்முடைய நிர்வாகமும் ஒவ்வொரு விதமான போட்டிகளிலும் ஒவ்வொரு தொடர்ச்சியாக உங்களுடைய பெற்றோர் அப்படி இல்லை, டெல்லி வரைக்கும் இங்க கூட்டிட்டு போய் தங்க வச்சு சாப்பிட வச்சு எல்லா விதமான ஒத்துழைப்பும் மரியாதையும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சேர்ந்து சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களும் உங்களுக்குடைய இரண்டு உடற்கல்வி ஆசிரியர்களும் எங்களுக்கு எங்களுடைய மேலாளர் திரு தியாகராஜன் அவர்கள்.
நீங்க எவ்வளவு பெரிய ஆளுகளா வந்தாலும் கூட உங்களை பெற்றெடுத்தவர்கள், உங்களுக்கு வந்து பாடம் கற்றுக் கொடுத்த குருமார்களை என்றைக்கு
சாதனையாளர் தான் பல்கலைக்கழகத்தில் இங்க முன்னாடி நிற்கிறாங்க, யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதுதான் இந்த போன்ற விழாக்களினுடைய நோக்கம். அதை இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து கொடுத்த அனைத்து நகர்
காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல நம்ம மவுண்ட் லீட்டா ஸ்கூலுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கோச்சர்ஸ், அதுபோல மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் சிவகங்கை மக்கள் சார்பாகவும் சிவகங்கை நகர்மன்றத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பலவிதமான கனவுகளுடன் மாணவர்களாகிய நாங்கள் பக்குவமாய் கை தூக்கிவிடும் எங்கள் பள்ளி தலைவர் டாக்டர் பாலகார்த்திகேயன் அவர்கள். பொதுவாக நம்முள் ஒரு கருத்துண்டு, மாணவர்களை சிற்பங்களாக செதுக்குவது ஆசிரியர்கள் என்னும் சிற்பிகள் என்று. ஆனால் எம் பள்ளியில் அப்படி அல்ல. நுணுக்கங்கள் என்னும் உளியை எங்களிடமே கொடுத்து நாங்களே எங்களை மிகச் சிறந்த சிற்பங்களாக செதுக்கிக் கொள்கின்றோம்.